மர்மங்களும் அதிசயங்களும் நிறைஞ்ச இந்த உலகத்துல நிறைய சிவன் கோவில்களும் சித்தர் ஜீவ சமாதிகளும் வேற வேற இடத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. அதுல பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கிற நிலப்பகுதியில நீங்க எங்க தோண்டினாலும் கிடைக்கிற ஒரே விஷயம்னா அது சிவலிங்கம் மட்டும்தான்னு அடிச்சு சொல்லலாம். இதுல நம்ம அறியப்படாத மற்றும் நம்ம இதுவரைக்கும் பார்த்திராத கோவில்களை எல்லாம் ஈசன்ஸ் நேவிகேஷனுங்கிற யூடியூப் சேனல் கண்டுபிடிச்சு முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் ஆதரவோடு இணைஞ்சிருங்க எங்க கூட. பல சுவாரஸ்யமான தகவல்களை உங்க பாக்கெட் மொபைல்ல வந்து சேர்க்கக்கூடியது எங்களோட பொறுப்பு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈசன்ஸ் நேவிகேஷன்லேருந்து நான் உங்களுடைய விக்னேஸ்வரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யானைமலை அடிவாரத்தில் இருக்க நரசிங்க பெருமாள் கோயில் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நான் அந்த நரசிங்க பெருமாள் கோயிலோட வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குடைவரை கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு எத்தனை பேருக்கு தெரியும் உங்களுக்கு? ஸோ நம்ம அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லாடன் குகை கோயில்னு சொல்லப்படுற குடைவரை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம கார் எடுத்துகிட்டு வர்றோம்னா பொதுவாக நரசிங்க பெருமாள் கோயில்னு சொன்னதும் பைக்கோ இல்லை காரோ வந்து பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பூஜை ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு அப்படியே ஒரு சின்ன சின்ன ஒரு குளமாக இருக்கும் லெஃப்ட் சைடில். அந்த குளத்தில் வந்து அப்படியே காலை நனைச்சிட்டு அப்படியே நம்ம உள்ளே போயிடுவோம். உள்ளே போய் நரசிங்க பெருமாள் ஐயா பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உள்ளே போகிறப்ப அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பைக் பார்க் பண்ணுவோம்ல, அது பக்கத்துலேயே ஒரு சின்ன சந்து மாதிரி ஒன்று போகும், பார்த்துருக்கீங்களா? அந்த சந்து வழியாக உள்ளே அப்படியே கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கேட் ஒன்று தெரியும். அந்த கேட்டுக்கு முன்னாடியே கார் பார்க் பண்ணியிருப்பாங்க. குடியிருப்பு பகுதி இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து துணி காயப்பட்டிருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு அந்த கோயிலுக்குரிய பாதை இதுதாங்கிறது உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயே சின்ன போர்டு ஒன்று போட்டிருக்கும், குடைவரை கோயில் இதுதாங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு போர்டு ஒன்று இருக்கும். ஸோ அந்த கேட் நீங்கள் தாண்டி உள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு யானைமலை அடிவாரத்தில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கோயில் மாதிரி செதுக்கியிருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். அதுதான் அதுதான் லாடன் கோயில்னு சொல்லப்படுது. அதாவது வந்து குடைவரை கோயில் என்கிற லாடன் குகை கோயில்னு சொல்லப்படுது.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கோயிலோட நுழைவாயிலுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வந்து நம்ம நுழைவாயில் கேட்டுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இது கிபி எட்டாம் நூற்றாண்டில் முருகனுக்காக அமைக்கப்பட்ட குடைவரை கோயில். ஒரு சிறிய கருவறையும் திறந்த செவ்வக வடிவ முன் மண்டபமும் உள்ளன. கருவறையில் முருகன் தெய்வானையுடன் அமர்ந்த நிலையில் வடிக்கப்பட்டுள்ளார். இக்கோவில் கிழக்கு சுவரில் உள்ள கிபி எட்டு டு ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த வட்டெழுத்து கல்வெட்டு இக்கோவில் திருப்பணி செய்யப்பட்டதை தெரிவிக்கிறது. ஒரு மலையை குடைஞ்சு அந்த லாடன் கோயில் வந்து கட்டப்பட்டிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம்.
முன்னாடி வந்து பிள்ளையார் வந்து உட்கார்ந்துருக்காரு. வள்ளி தேவ தேவயானை.
தெய்வானை முருகன், தெய்வானை முருகன் வீரவாகு சேவல் மயில் படை.
இது பராமரிக்கிறவங்க யாரும் இல்லைங்க, கவர்மெண்ட்ல இருந்து. இந்த கோயிலோட வரலாறு பத்தி தெரியுமா? வரலாறு பத்தி தெரியுமா உங்களுக்கு?
படிச்சுங்க ஆயிரத்தி இரநூறு வருஷம் ஆச்சு.
ம். ம்.
ஆயிரத்தி இரநூறு வருஷம் ஆச்சு.
ம்.
மன்னர் பாண்டிய மன்னர் காலத்துல இது பண்ணாங்க. பாண்டிய மன்னர்
பாண்டிய மன்னர்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து
ஆனைமலை படிக்கிற ஆனைமலை குறைஞ்சு நாலு கோயில் வச்சிருக்காங்க.
ம். ம்.
எட்டு ஒன்பது ஆயிரத்தி இரநூறு வருஷம் ஆச்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை வந்து பராமரிக்கிற வந்து ஐயா தான் பராமரிக்கிறார். உங்கள் பேரு ஐயா?
வேல்முருகன் செக்குட்டி.
வேல்முருகன். ம். நீட்டாக வச்சுருக்காங்க கோயில் பார்க்குறதுக்கு. என்ன இந்த என்ட்ரன்ஸில் மட்டும் அந்த வீடு மாதிரி வச்சுருக்காங்க.
அது கிளீன் கிளீன் பண்ணுவாங்க சார், கிளீன் பண்ணுவாங்க.
ஆனால் கோயில் எங்கே இருக்குன்னு தெரியல பார்க்குறதுக்கு.
அப்படிங்களா?
இந்த கேட்,
இல்லை, முன்னாடி வந்து ஒரு சின்ன இது மட்டும் தான் போட்டிருப்பாங்க.
ஆ அதான் அதான் கேட்டுக்கு முன்னாடி வந்து கார் பார்க் பண்ணதுனால இப்போ வந்து எங்கடா கோயில் எங்கடா இருக்கு, சின்னதா இருக்குல்ல.
சின்ன போட்டிருப்பாங்க. சின்னதாக இருக்கும். என் நம்பரை ஏன் நீங்கள் ஃபோன் பண்ணால் நான் வந்துடுவேன்.
சரி சரிங்க, நான் நீட்டாக வச்சிருக்கேன். மன்னிச்சிருங்க, ஆக்சுவலாக வந்து நான் இது பிள்ளையாருன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டேன். இது பிள்ளையார்ல லாடன் சொல்லிட்டு, அதாவது காவல் தெய்வம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
லாடர்
இந்த கோயிலுக்கு உண்டான காவல் தெய்வம் லாடன். அதுதான் வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம். லாடன் மன்னர்.
லாடர்னா மன்னர், மன்னர் பாண்டிய நாட்டு மன்னர். அப்படி லாடர்.
லாடன் லாடன். ஸோ அதான் நம்ம முன்னாடி வந்து நம்ம நரசிங்க பெருமாள் கோயிலேருந்து உங்களுக்கு வலது புறத்தை வந்து திரும்பவுமே நம்ம பார்த்தது வந்து லாடன் கோவில், லாடன் குடைவரை கோயில்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இந்த கோயிலோடைய பாதுகாவலருங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது.
இந்த கோவில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கிறதால இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பூஜைகள் பண்றதுக்கு அலௌட் இல்லைங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. அதனால தாங்க இங்க இருக்கிற முருகன் தெய்வானை சிலைக்கு எந்த மாலையும் குங்குமமும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது இல்லாம இங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வந்து ஆய்வு செய்வாங்கன்னு சொன்னாரு. அப்பப்போ இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்கன்னு சொல்றாரு. Because இங்க இருக்கிற சிற்பங்கள் வரலாற்று சிறப்பு மிக்கதா சொல்லப்படுது. அதனால சிதைவடையாம இருக்கணும். யாரும் இங்க வந்து சேதப்படுத்திடக்கூடாதுன்னு ஒரு செக்யூரிட்டி கவர்மெண்ட்ல இருந்து அப்பாயிண்ட் பண்ணதா சொல்றாரு. நல்ல விஷயம்தான். ஏன்னா இந்த சிற்பங்கள் எல்லாம் பாண்டியர் காலத்து கல்வெட்டுகள்னு சொல்லப்படுது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Eesan's Navigation ஒரு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷன் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா ஷேருங்கிற ஒரு பட்டன் வந்து கிளிக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.